மக்களவையில் மத்திய அமைச்சர் எல்.முருகனை விமர்சித்து திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் டி.ஆர்.பாலு பேசியதால் கடும் அமளி ஏற்பட்டது.
People are stranded in the train itself.
மக்களவையில் நேற்று கேள்வி நேரத்தில் பேசிய திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் டி.ஆர்.பாலு, தமிழ்நாட்டில் கடந்த டிசம்பர் மாதம் பெய்த மழை தொடர்பான முன்னெச்சரிக்கையை தெரிவிக்க சென்னை வானிலை ஆய்வு மையம் தவறிவிட்டதாக குற்றம் சாட்டினார்.
This complete failure of the meteorological station forewarning system, because the Chennai has not got an updated forewarning system of the particular department. Equipments are updated, the obsolete, and it's not updated equipments are not there.
அப்போது மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் குறுக்கிட்டதால் டி.ஆர்.பாலு ஆவேசமடைந்தார்.
What is it? What do you mean? Why do you interfere? Please sit down. You don't have any. Please sit down. Please sit down. I know how to. Please sit down. What is it? What do you want? What do you want?
மேலும் டி.ஆர்.பாலு கூறிய ஒரு வார்த்தை சர்ச்சையை ஏற்படுத்தியது. எல்.முருகனுக்கு ஆதரவாக வந்த மத்திய அமைச்சர்கள் பிரகலாத் ஜோஷி, அர்ஜுன் ராம் மேக்வால் ஆகியோர் பட்டியலின அமைச்சர் ஒருவரை எப்படி அவமதிக்கலாம் என டி.ஆர்.பாலுவை பார்த்து ஆவேசமடைந்தனர். பதிலுக்கு எதிர்க்கட்சி எம்பிக்களும் முழக்கமிட அவையில் கூச்சல் குழப்பம் ஏற்பட்டது. இந்த நிலையில் டி.ஆர்.பாலுவின் பேச்சை அவை குறிப்பிலிருந்து நீக்குவதாக சபாநாயகர் அறிவித்தார். நாடாளுமன்ற சர்ச்சை குறித்து விளக்கமளித்த டி.ஆர்.பாலு தான் யாரையும் அவமதிக்கும் வகையில் பேசவில்லை என்றார்.
ஆனா தமிழர்கள் என்ற முறையில அந்த ஒரு அமைச்சர் வந்து அது சரியா ரெஸ்பாண்ட் பண்ணாம வேற ஏதோ பேசி, அந்த அமைச்சருக்கு பதில் சொன்ன அமைச்சரும் சரியா சொல்லல, அவர் வேற வேற மாநிலத்துக்காரர். ஆனா நம்ம மாநிலத்தை சார்ந்த முருகன் அவர்கள் இதை இன்டர்ஃபியர் பண்ணி கெடுத்துக்கிட்டே இருந்தார் திரும்ப திரும்ப. அந்த கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய அமைச்சர் இவர் வந்து மீன்வளத்துறை. ஆனா கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியது அக்ரிகல்ச்சர் மினிஸ்டர் சொல்லலாம், இல்லைன்னா உள்துறை அமைச்சர்கள், துணை அமைச்சர்கள் யாரும் பதில் சொல்லலாம். இவர் சம்பந்தப்படாத அமைச்சர், நீங்க ஏன் உங்களுக்கு விஷயம் தெரியாது, நீங்க உட்காருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா கேள்வி கேட்டவரும் தலித்து அப்படிங்கிறத அவங்க மறந்துட்டாங்க. தலித்து கார்டை போடுறாங்களே, அவங்க எதுக்கு எடுத்தாலும் ஒரு தேர்தல் வியூகத்தோட அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஒண்ணுமே பேசாம யாரை பத்தி இன்சினேட் பண்ணவே இல்லை, கோவம் மூட்டவே இல்லை. ஒரு கோவம் மூட்டுற வார்த்தைகள் எதுக்கு நான் பேசின வார்த்தைகள் ஒண்ணுமே இல்லை.
அதே நேரத்தில் தாழ்த்தப்பட்ட மக்களை வாக்கு வங்கி அரசியலுக்காக மட்டும் திமுக பயன்படுத்துவதாக எல்.முருகன் குற்றம் சாட்டினார்.
திராவிட முன்னேற்ற கழகம் அவர்களுக்கு சமூக நீதி பத்தின ஒரு அக்கறை இல்லை. ஒரு தலித் அமைச்சர், குறிப்பாக ஒரு அருந்ததியர் அமைச்சரை அவர்கள் இங்கு அமைச்சராக பார்ப்பதற்கு அவர்களுக்கு மனமில்லை.
போலி சமூக நீதி பிம்பத்தை முகத்தில் மாட்டிக்கொண்டு திரியும் திமுகவின் முகமூடியை வருகின்ற தேர்தலில் மக்கள் கிழித்தெறிவார்கள் என்றும் தனது எக்ஸ் பக்கத்தில் முருகன் பதிவிட்டுள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் மக்களவையில் திமுகவும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த பாஜக அமைச்சரும் மோதிக்கொண்ட நிகழ்வு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நாடாளுமன்றத்தில் பேரிடர் நிதி குறித்த கேள்வி கேட்கப்பட்டிருந்த போது சம்பந்தமே இல்லாமல் மீன்வளத்துறை இணையமைச்சர் பேசியதுதான் பிரச்சினைக்கு காரணம் என திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் டி.ஆர்.பாலு தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் அவை விதிமுறைகள் தெரியாமல் மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் நடந்து கொண்டதாக சாடினார்.
கேள்வி கேட்டவர் யாரு?
அமைச்சர்.
கேள்வி கேட்ட எந்த அமைச்சர்? கேள்வி கேட்டவர் யாரு? மெயின் கொஸ்டின் போட்டது யாரு? அது தெரியாம பேசுறீங்களே. அவரும் தலித்து தான் இல்லையா? ஏ ராஜா தலித் தானே? அவர் தலித்தை பத்தி பேச, தலித்துங்கிறத மறந்துட்டு அவர் மட்டும் பேசுறாரு.
இல்ல, நீங்க சொன்ன பதிலுக்காக அப்படி சொல்றாங்க.
சேம் செயல் கோட் போடுறாரு அவரு. ஒரு தலித்தை எதிர்த்து இன்னொரு தலித் பேசலாமா? அப்படி பார்த்தா நான் தலித்துங்கிறத பத்தி பேசல. அவரே இவருக்கு ஒரு மினிஸ்டர் இருந்துகிட்டு எந்த கேள்வி கேட்டோமோ அந்த கேள்வி கேட்டது அந்த அமைச்சர் பேசலாம், அந்த அவருடைய துணை அமைச்சர் பதில் சொல்லலாம். இவர் இதுக்கு சம்பந்தமே இல்லை. மீன்வளத்துறை அமைச்சர் இதுக்கு இந்த கொஸ்டினுக்கு எப்படி சம்பந்தம்? மீன்வளத்துறை அமைச்சர் இதுக்கு எப்படி சம்பந்தம்? அவர் வந்து அது இம்பியூட் மோட்டிவ் இம்பியூட் பண்ணாருன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. எனக்கு ஜாதி மதம் இதெல்லாம் கிடையாது. எல்லாமே எல்லா ஜாதியும் எல்லா மதமும் ஒன்று தான் எங்களை பொறுத்த வரைக்கும், என் கட்சியை பொறுத்த வரைக்கும்.